அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC combined technical service diploma ITI லெவலில் கேட்ட தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இந்த கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக இதில் 20 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம இது வந்து வித் ஸ்கூல் புக்ஸோடு பார்க்க போகிறோம். எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்டது எத்தனை, வெளியில் அந்த கே கே பிள்ளை, மு வரதராசனார் அவர்கள், தற்காலிக தமிழ் இலக்கிய வரலாறு வெங்கடேசன் புக்கு, எல்லா புக்கில் எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வேலு நாச்சியாரின் படையத் தளபதி பெரிய மருது, இது மட்டும்தான் கரெக்டு. ராமநாதபுர அரசரின் மனைவி, இது தவறு, மகள் தான் வருவாங்க. வேலு நாச்சியார் இறந்த ஆண்டு 1796 வரும், இதுவும் தவறு. வேலு நாச்சியாரின் தோழி தான் குயிலி ஆவார், இதுவும் தவறு. அதனால் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரியானது. ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் வரும். 10th புக்கில் பாடம் 6ல் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் வேலு நாச்சியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு பிறந்த பெண் தான் வேலுநாச்சியார். குயிலி வந்துட்டு அவங்கள படைப்பிரிவினை தலைமையேற்று நடத்தினார். அவங்கள வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு தோழியாக தான் இருந்தாங்க, அவங்களால தத்தெடுக்கப்படலை. அடுத்தது இரட்டைமலை சீனிவாசன் ஜீவசரித சுருக்கம், டாக்டர் சி நடேசனார் மதராஸ் ஐக்கிய கழகம், சிங்காரவேலர் தொழிலாளன், அயோத்தியதாசர் திராவிட மகாஜன சபை. இது எங்கே இருக்குன்னா அதுவும் 10th புக்கில் பாடம் 10 தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அதில் இருக்கும். சிங்காரவேலர் தொழிலாளர் என்ற பத்திரிகையை வெளியிட்டுள்ளார் இருக்கும். பெரியார் பற்றின கொஷின்ஸ் வந்துட்டு, பெரியார் சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அவ்வப்போது சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு ஆகும் ஒவ்வொரு இதழிலும். பெரியார் தன்னுடைய 94வது வயதில் இயற்கை எழுதினார். அவரது உடல் சென்னையில் பெரியார் திடலில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அடுத்து கூற்று காரணம், பணியாளர் தேர்வு வாரியம் 1924ஆம் ஆண்டு நீதி கட்சி ஆட்சியின் போது தோற்றுவிக்கப்பட்டது. இது கரெக்டு. அனைத்து பிரிவு மக்களும் அரசு நிர்வாகம் மற்றும் அலுவலகங்களில் உரிய வாய்ப்பினை அளிப்பது பணியாளர் தேர்வு வாரியம் அமைக்கப்பட்டதன் நோக்கமாகும். இதுவும் கரெக்டு. கூற்று காரணம் சரியான விளக்கமாகும். பார்த்தீங்கன்னா 10th புக்கில் பாடம் 10 தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. பல்வேறு சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நீதி கட்சி வகுப்புவாதி பிரதிநிதித்துவம் தொடர்பான சட்டங்களை இயற்றும் பணிகளை மேற்கொண்டது. அதுக்காக தான் கம்யூனல் ஆர்டர் விடுவாங்க. 1924 பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதி கட்சி அமைச்சிருக்கும். இதுதான் வந்துட்டு பின்னாடி பொது பணியாளர் தேர்வாணையமாக 1929 மாறியிருக்கும். 1932 ஜனவரி 26 புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் பாஷ்யம்.
இது எங்கே இருக்குன்னா 10th வரலாறு புக்கில் பாடம் 9 தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் முதல்ல இருக்கும். இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 1932 ஜனவரி 26 பரவலாக ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார் அப்படி டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மும்முடி சோழன் ராஜராஜ 1, கடாரம் கொண்டான் ராஜேந்திரன் 1, சுங்கம் தவிர்த்த சோழன் குலோத்துங்கன், பொன்வேந்த பெருமான் பராந்தகன். இது வந்து தமிழ் சமூகம் கே கே பிள்ளை அதில் இருந்து கொடுத்துருக்காங்க. பொன்வேந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மும்முடி சோழன் ராஜராஜன் 1, அவர் தான் கேசரி அருண்மொழி என்றும் ராஜகேசரி அருண்மொழி என்றும் மும்முடி சோழன் என்றும் அழைக்கப்பட்டார். கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் பண்டித சோழன். இது வந்துட்டு யாருன்னு பார்த்தோம்னா ராஜேந்திரன் 1. அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்யவும். வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799 அக்டோபரில் கயத்தார் என்னும் இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். இது கரெக்டு. இதுவும் வந்துட்டு தூக்கிலிடப்பட்டார்னு கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வந்துட்டு தலை துண்டிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால் இது தவறுன்னு நம்ம எடுத்திருக்கோம். மருது சகோதரர்கள் 1801 அக்டோபர் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். தீரன் சின்னமலை 1806 ஜூலை சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது வந்து ஒரு உயர் தப்பு. அதனால் 1 and 3 correct. இது 10th புக்கில் பாடம் 6 ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் கொடுத்துருப்பாங்க. 1801 திருப்பத்தூர் கோட்டையில் தான் மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஊமைத்துரை சபத்தாயாவும் 1801, நம்மள வந்து ஊமைத்துரை மட்டும் கொடுத்துருக்காங்க. 1801 பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டார்கள் அப்படின்னு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக புளியமரத்தில் சக பாளையக்காரர் முன்னில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார். தீரன் சின்னமலை அவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவர் வந்துட்டு 1805 ஜூலை 31 அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸை பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானது? வைஸ்ராய் டஃப்ரின் பிரபுவின் அனுமதியின் பேரில் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தார். இது கரெக்டு. அடுத்து பம்பாயில் கூடிய முதல் காங்கிரஸ் மாநாட்டில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதுவும் கரெக்டு. இம்மாநாட்டில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் இந்து பத்திரிகையின் ஆசிரியர் ஜி சுப்பிரமணியர். இதுவும் கரெக்டு. இந்த காங்கிரஸ் மாநாட்டில் நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் 450 பேர் பங்கேற்றனர். இது வந்துட்டு தவறு. 450 பேர் வராது, 72 பேர் தான் மொத்தமாகவே. அதில் 22 பேர் சென்னையிலேருந்து கலந்துப்பாங்க. அதனால் ஆப்ஷன் பி. 10th புக்கில் இது இருக்குது.
இப்போ மூணாவது மாநாட்டில் தான் 607 பேர். இதே பாடத்தில் மேலே வந்துட்டு முதல் மாநாட்டில் 72 பேர் தான் மொத்தமாகவே கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. வெண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உன்னின்று உடற்றும் பசி. உலகில் மழை பெய்யாது போனால் ஏற்படும் பாதிப்பு வந்துட்டு பசி நோய் வருத்தும். இது வந்துட்டு திருக்குறள் 13வது திருக்குறள். அந்த திருக்குறளில் வந்து கேட்டிருக்காங்க. விண் என்று பொய்ப்பின்னா மழை வேண்டும் காலத்து பெய்யாது பொய்க்குமின் கடலார் சூழப்பட்ட அகன்ற உலகத்தின்கண் நிலை பெற்று உயிர்களை வருத்தும் பசி. நிலை பெற்று உயிர்களை பசி வருத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் குமரேச வெண்பா. இது வந்துட்டு தேவிராமின் தமிழ் இயக்கம், தமிழ் இலக்கியம் அந்த புக்கில் இருந்திருக்கும். திருக்குறளின் சிறப்பை கூறுகின்றன. இது இல்லாமல் சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமாலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா இது நமக்கு கேட்டிருக்காங்க. அடுத்தது வில்லேர் உழவர் பகை கொள்ளலையும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. யாருடன் பகை கொள்ளக்கூடாது என்று வள்ளுவர் கூறுகிறார். இது நம்ம பொதுவாக உழவர்களுடன் போட்டிருப்போம், அது தவறு. ஏன்னா பொருள் என்னன்னா அறிஞர்களுடன். நம்ம பொருள் படித்தா தான் இங்கே புரியும். ஒருவன் வில்லை ஏறாக உடைய உழவரோடு பகை கொண்டான் ஆயினும் சொல்லை ஏறாக உடைய உழவரோடு பகை கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. திருப்பனந்தாள் காசிமடம் வெளியிட்ட திருக்குறள் நூல் திருக்குறள் உரைக்கொத்து. இது வந்து தேவிராமின் தமிழ் இலக்கியம் அந்த இதில் தான் இருக்கும். திருப்பனந்தாள் வெளியீடு திருக்குறள் உரை கொத்து. விடுதலை போரை இங்கிலாந்து மக்களின் கவனத்திற்கு அமெரிக்கர் கவனத்திற்கும் கொண்டு சென்ற பெருமை தமிழ்நாட்டிற்கும் உண்டு. ஓய்வு பெற்ற நீதிபதியும் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர்கள் ஒருவருமான டாக்டர் சுப்பிரமணிய ஐயர் அன்னி பெசன்ட் அம்மையாரின் விடுதலைக்காக அமெரிக்க குடிசை தலைவரின் துணையை நாடினார். காரணம் தவறு. Option A. அடுத்து கொடுக்கப்பட்டவர்களில் சரியான பொருத்தங்களை பொறுத்தங்க. 3 4 தான் கரெக்டு. படிக்காசு புலவர் தொண்டை மண்டல சதகம், வேதநாயகம் பிள்ளை பெண்மதி மாலை, கால்டுவெல் ஞான கண்ணாடி இது தவறு, சங்கரதாச சாமிகள் ஞான கோயில் இதுவும் தவறு. அடுத்தது எப்போது ஒருவர் கருவூலத்தை கண்டடைய முடியும்? அழிபசியை தீர்க்கும் போது தான் ஒருவர் கருவூலத்தை கண்டடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பின்வரும் வைகுண்ட சாமிகள் கூற்றுகளில் சரியான கூற்று. இந்த கொஸ்டின் தான் கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு. முடிசூடும் பெருமாள் என்றும் முத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டார். அன்பு நெறியை சமய அடிப்படையாக காட்டினார். உகப்படிப்பு ஒத்து ஒழித்து நடத்தும் தொழுகையும் கூட்டு தியானமும் ஆகும். இதுவும் கரெக்டு, இது தவறு. உகப்படிப்பு காலையிலும் மாலையிலும், உச்சி படிப்பது மதியத்திலும் முறையாக நடைபெறச் செய்தார். இது தவறு.
அடுத்து சமய கணக்கர் மதிவெளி கூறாது உலகியல் கூறி பொருள் இது வென்ற வள்ளுவன் என திருவள்ளுவரை புகழ்ந்தவர் வா. சுப்பிரமணிய மாணிக்கனார். பெரியார் ஈ.வே. ராமசாமி சதி ஒழிப்பிற்காக மாநாட்டிற்கு வெளியேயும் சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுள்ளார். 1944, 59 ஆகிய ஆண்டில் பம்பாயிலும் தில்லியிலும் சதி ஒழிப்பு முழக்கங்களை எழுப்பி பாராட்டுதலை பெற்றார். தில்லையாடி வள்ளியம்மை பற்றி கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான ஒன்று. தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் என்ற ஊரில் பிறந்தவர். இதுதான் கரெக்டு, மற்றதெல்லாம் தப்பு. பெற்றோர்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள தில்லையாடி என்ற ஊரைச் சேர்ந்தவர்கள். தில்லையாடி வள்ளியம்மை சுதேசி இயக்க போராட்டத்தில் ஆர்வமுடன் கலந்து கொண்டார். இது ரெண்டுமே தவறு. இது வந்து சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அந்த டாப்பிக்கில் வந்து கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க, 20 கொஷின்ஸ் முடிஞ்சு. Thank you for வாட்சிங்.